கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் கேட்பதன் மூலம் ஒரு வருடத்தில் வாசிப்பை முடிக்க இந்த சேனல் உதவுகிறது பிளீஸ் இரண்டு சாமுவேல் அதிகாரம் பதிமூன்று இதற்கு பின்பு தாவிதின் குமாரன் அப்சுலோமுக்கு தாமார் என்னும் பெயருள்ள சௌந்தரியம் உள்ள ஒரு சகோதரி இருந்தால் அவள் மேல் தாவிதின் குமாரன் அம்னோன் மோகம் கொண்டான் தன் சகோதரியாகிய தாமாரி நிமித்தம் ஏக்கம் கொண்டு வியாதிப்பட்டான் அவள் கண்ணியாஸ்திரியாயிருந்தாள் அவளுக்கு பொல்லாப்பு செய்ய அம்னோனுக்கு வருத்தமாய் கண்டது அம்னோனுக்கு தாவிதுடைய தமையன் சிமியாவின் குமாரனாகிய யோனதாப் என்னும் பெயருள்ள ஒரு சிநேகிதன் இருந்தான் அந்த யோனதாப் மகா தந்திரவாதி அவன் இவனை பார்த்து ராஜகுமாரனாகிய நீ நாளுக்கு நாள் எதினாலே இப்படி மெலிந்து போகிறாய் எனக்கு சொல்ல மாட்டாயா என்றான் அதற்கு அம்னோன் என் சகோதரன் அப்சலோமின் சகோதரியாகிய தாமாரின் மேல் நான் ஆசை வைத்திருக்கிறேன் என்றான் அப்பொழுது யோனதாப் அவனை பார்த்து நீ வியாதிக்காரனைப் போல உன் படுக்கையின் மேல் படுத்துக்கொள் உன்னை பார்க்கிறதற்கு உன் தகப்பனார் வரும்போது நீ என் சகோதரியாகிய தாமார் வந்து எனக்கு போஜனம் கொடுத்து அவள் கையினாலை சாப்பிடும்படிக்கு நான் பார்க்க என் கண்களுக்கு முன்பாக சமைக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று சொல் என்றான் அப்படியே அம்னோன் வியாதிக்காரன் போல் படுத்துக்கொண்டு ராஜா தன்னை பார்க்க வந்தபோது ராஜாவை நோக்கி என் சகோதரியாகிய தாமார் வந்து நான் அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு என் கண்களுக்கு முன்பாக இரண்டு நல்ல பணியாரங்களை பண்ணும்படி உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றான் அப்பொழுது தாவீது வீட்டுக்கு தாமாரிடத்தில் ஆள் அனுப்பி நீ உன் சகோதரனாகி அம்னோன் வீட்டுக்கு போய் அவனுக்கு சமையல் பண்ணிக்கொடு என்று சொல்லச் சொன்னான் தாமார் தன் சகோதரனாய் அம்னோன் படுத்துக் கொண்டிருக்க வீட்டுக்கு போய் மாவெடுத்து பிசைந்து அவன் கண்களுக்கு முன்பாக தட்டி பணியாரங்களை சுட்டு சட்டியை எடுத்து அவனுக்கு முன்பாக அவைகளை வைத்தாள் ஆனாலும் அவன் சாப்பிட மாட்டேன் என்றான் பின்பு அம்னோன் எல்லாரும் என்னை விட்டு வெளியே போகட்டும் என்றான் எல்லாரும் அவனை விட்டு வெளியே போனார்கள் அப்பொழுது அம்னோன் தாமாரை பார்த்து நான் உன் கையினாலே சாப்பிடும்படிக்கு அந்த பலகாரத்தை அறை வீட்டிலே கொண்டு வா என்றான் அப்படியே தாமார் தான் செய்த பணியாரங்களை அறை வீட்டில் இருக்கிற தன் சகோதரனாகிய அம்னோனிடத்தில் கொண்டு போனால் அவன் சாப்பிடும்படிக்கு அவள் அவைகளை கிட்ட கொண்டு வருகையில் அவன் அவளை பிடித்து அவளை பார்த்து என் சகோதரியே நீ வந்து என்னுடைய சயனி என்றான் அதற்கு அவள் வேண்டாம் என் சகோதரனே என்னை அவமானப்படுத்தாதே இஸ்ரேவேலிலே இப்படி செய்யத்தகாது இப்படிப்பட்ட மதிக்கேடான காரியத்தை செய்ய வேண்டாம் நான் என் வெட்கத்தோடு எங்கே போவேன் நீயும் இஸ்ரேவேலிலே மதிக்கெட்டவர்களில் ஒருவனைப் போல ஆவாய் இப்போதும் நீ ராஜாவோட பேசு அவர் என்னை உனக்கு தராமல் மறுக்க மாட்டார் என்றால் அவன் அவள் சொல்லை கேட்க மாட்டேன் என்று அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோட சயனித்து அவளை கற்பழித்தான் பிற்பாடு அம்னோன் அவளை மிகவும் வெறுத்தான் அவன் அவளை விரும்பின விருப்பத்தை பார்க்கிலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாயிருந்தது ஆகையால் நீ எழுந்து போய்விடு என்று அம்னோன் அவளோடே சொன்னான் அப்பொழுது அவள் நீ எனக்கு முந்தி செய்த அநியாயத்தை பார்க்கிலும் இப்பொழுது என்னை துரத்து விடுகிற அந்த அநியாயம் கொடுமையாக இருக்கிறது என்றால் ஆனாலும் அவன் அவள் சொல்லை கேட்க மனதில்லாமல் தன்னிடத்தில் சேவிக்கிற தன் வேலைக்காரனை கூப்பிட்டு நீ இவளை என்னை விட்டு வெளியே தள்ளி கதவை பூட்டு என்றான் அப்படியே அவனிடத்தில் சேவிக்கிறவன் அவளை வெளியே தள்ளி கதவை பூட்டினான் அவள் பல வருணமான வஸ்திரத்தை உடுத்திக் ராஜகுமாரத்திகள் ராஜகுமாரத்திகளாகிய கன்னிகைகள் இப்படி கொத்த சால்வைகளை தரித்துக் கொள்வார்கள் அப்பொழுது தாமார் தன் தலையின் மேல் சாம்பலை வாரி போட்டுக்கொண்டு தான் தரித்திருந்த பல வருணமான வஸ்திரத்தை கிழித்து தன் கையை தன் தலையின் மேல் வைத்து சத்தமிட்டு அழுது கொண்டு போனால் அப்பொழுது அவள் சகோதரனாகிய அப்சுலோம் அவளை பார்த்து உன் சகோதரனாய் அம்னோன் உன்னோடு இருந்தானோ இப்போதும் என் சகோதரியே நீ மௌனமாயிரு அவன் உன்னுடைய சகோதரன் இந்த காரியத்தை உன் மனதிலே வைக்காதே என்றான் அப்படியே தாமார் தன் சகோதரனாகிய அப்சலோமின் வீட்டில் தனித்து கிளேசப்பட்டுக் கொண்டிருந்தாள் தாவிது ராஜா இந்த செய்திகளை கேள்விப்பட்ட போது வெகு கோபமாக எரிந்தான் அப்சலோம் அம்னோனோடே நன்மையாகிலும் தீமையாகிலும் பேசவில்லை தன் சகோதரியாகிய தாமாரை அம்னோன் கற்பழித்த காரியத்தின் நிமித்தம் அப்சலோம் அவனை பகைத்தான் இரண்டு வருஷம் சென்ற பின்பு அப்சலோம் இப்ராஹிமுக்கு சமீபமான பாலாத் சோரிலே ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர் கத்திரிக்கிற வேளையில் இருந்தான் அங்கே ராஜகுமாரர் எல்லாரையும் விருந்துக்கு அழைத்தான் அவன் ராஜாவினிடத்தில் போய் ஆட்களை வைத்து ஆடுகளை மயிர்கத்திருக்கிறேன் ராஜாவும் அவருடைய ஊழியக்காரரும் உமது அடியானோடே வரும்படி வேண்டிக் கொள்கிறேன் என்றான் ராஜா அப்சலோமை பார்த்து அப்படி வேண்டாம் என் மகனே நாங்கள் எல்லாரும் வருவோமாகில் உனக்கு வெகு செலவுண்டாகும் என்றான் அவனை வருந்தி கேட்டாலும் அவன் போக மனதில்லாமல் அவனை ஆசீர்வதித்தான் அப்பொழுது அப்சலோம் அது கூடாதிருந்தால் என் சகோதரனாகிய அம்னோன் ஆவது எங்களோட வரும்படி அவனுக்கு உத்தரவு செய்யும் என்றான் அதற்கு ராஜா அவன் உன்னோட வர வேண்டியது என்ன என்றான் அப்சலோம் பின்னையும் அவனை வருந்தி கேட்டுக் அவன் அம்னோனையும் ராஜாவின் குமாரர் அனைவரையும் அவனோடே போகவிட்டான் அப்சலோம் தன் வேலைக்காரரை நோக்கி அம்னோன் திராட்ச ரசம் குடித்து கழித்திருக்கும் சமயத்தை நன்றாய் பார்த்திருங்கள் அப்பொழுது நான் அம்னோனை அடியுங்கள் என்று சொல்லுவேன் உடனே நீங்கள் பயப்படாமல் அவனை கொன்று போடுங்கள் நான் அல்லவோ அதை உங்களுக்கு கட்டளையிடுகிறேன் திடன் திடன்கொண்டு இருங்கள் என்று சொல்லியிருந்தான் அப்சலோம் கற்பித்தபடியே அப்சலோமின் வேலைக்காரர் அம்னோனுக்கு செய்தார்கள் அப்பொழுது ராஜகுமாரர் எல்லாரும் எழுந்திருந்து அவர் அவர் தம் தம் கோவேறு கழுதையின் மேல் ஏறி ஓடிப்போனார்கள் அவர்கள் வழியில் இருக்கிற போதே அப்சலோம் ராஜகுமாரரை எல்லாம் அடித்து கொன்று போட்டான் அவர்களில் ஒருவரும் மீந்திருக்க விடவில்லை என்கிறதாய் தாவீதுக்கு செய்தி வந்தது அப்பொழுது ராஜா எழுந்திருந்து தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு தரையிலே விழுந்து கிடந்தான் அவன் ஊழியக்காரர் எல்லாரும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு நின்றார்கள் அப்பொழுது தாவிதின் தமையனாகிய சிமியாவின் குமாரன் யோனதாப் வந்து ராஜகுமாரரான வாலிபரை எல்லாம் கொன்று போட்டார்கள் என்று என் ஆண்டவன் நினைக்க வேண்டாம் அம்னோன் மாத்திரம் செத்து போனான் அவன் தன் சகோதரியாகிய தாமாரை கற்பழித்த நாள் முதற்கொண்டு அது அப்சலோமின் நெஞ்சில் இருந்தது இப்போதும் ராஜகுமாரர்கள் எல்லாரும் செத்தார்கள் என்கிற பேச்சை ராஜாவாகி என் ஆண்டவன் தம்முடைய மனதிலே வைக்க வேண்டாம் அம்னோன் ஒருவனை செத்தான் என்றான் அப்சலோம் ஓடிப்போனான் ஜாமக்கார சேவகன் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ அநேகம் ஜனங்கள் தனக்கு பின்னாலே மலை ஓரமாய் வருகிறதை கண்டான் அப்பொழுது யோனதாப் ராஜாவை பார்த்து இதோ ராஜகுமாரர் வருகிறார்கள் உமது அடியின் சொன்னபடியே ஆயிற்று என்றான் அவன் பேசி முடிந்தபோது ராஜகுமாரர் வந்து சத்தமிட்டு அழுதார்கள் ராஜாவும் அவனுடைய எல்லா ஊழியக்காரரும் மிகவும் புலம்பி அழுதார்கள் அப்சலோமோ அம்மியூதின் குமாரனாகிய தல்மாய் என்னும் கேசூரின் ராஜாவின் ராஜாவினிடத்திற்கு ஓடிப்போனான் தாவீது தினந்தோறும் தன் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான் அப்சலோம் கேசூருக்கு ஓடிப்போய் அங்கே மூன்று வருஷம் இருந்தான் தாவீது ராஜா அம்னோன் செத்தபடியினால் அவனுக்காக துக்கித்து ஆறுதல் அடைந்தபோது அப்சலோமை பின்தொடரும் நினைவை விட்டுவிட்டான் இரண்டு சாமுவேல் அதிகாரம் பதினான்கு ராஜாவின் இருதயம் அப்சலோமின் மேல் இன்னும் தாங்களாய் இருக்கிறதை சிரியாவின் குமாரன் யோவாப் கண்டு அவன் தெக்கோவாவில் இருக்கிற புத்தியில் ஒரு சிறியை அழைத்து நீ இளவு கொண்டாடுகிறவளைப் போல துக்க வஸ்தளை உொண்டு எண்ணெய் பூசிக்கொள்ளாமல் இறந்து போனவனுக்காக நெடுநாள் துக்கிக்கிற ஸ்திரியை போல காண்பித்து ராஜாவினிடத்தில் போய் அவரை நோக்கி இன்ன இன்ன பிரகாரமாக சொல் என்று அவள் சொல்ல வேண்டிய வார்த்தைகளை யோவா அவள் வாயிலே போட்டான் அப்படியே தெக்கோவா ஊராளன் அந்த ஸ்திரீ ராஜாவோட பேசப்போய் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி ராஜாவே ரட்சியம் என்றாள் ராஜாவளை பார்த்து உனக்கு என்ன வேண்டும் என்பதற்கு அவள் நான் விதவையானவள் என் புருஷன் சென்று போனான் உமது அடியாளுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள் அவர்கள் இருவரும் வெளியிலே சண்டை பண்ணி அவர்களை விலக்க ஒருவரும் இல்லாதபடியினால் ஒருவன் மற்றவனை அடித்து கொன்று போட்டான் வம்சத்தார் எல்லாரும் உம்முடைய அடியாளுக்கு விரோதமாய் எழும்பி தன் சகோதரனை கொன்று போட்டவனை ஒப்பி அவன் கொன்ற அவன் சகோதரனுடைய பிராணனுக்காக நாங்கள் அவனை கொன்று போடுவோம் சுதந்திரவாளனாயினும் அவனையும் அடித்து போடுவோம் என்கிறார்கள் இப்படி என் புருஷனுக்கு பேரும் நீதியும் பூமியின் மேல் வைக்கப்படாதபடிக்கு எனக்கு இன்னும் மீதியாயிருக்கிற பொறியையும் அவித்து போட இருக்கிறார்கள் என்றால் ராஜா அந்த ஸ்திரியை பார்த்து நீ உன் வீட்டுக்கு போ உன் காரியத்தை குறித்து உத்தரவு கொடுப்பேன் என்றான் பின்னும் அந்த தெக்குவாவூர் ஸ்திரீ ராஜாவை பார்த்து ராஜாவாகிய என் ஆண்டவனே ராஜாவின் மேலும் அவர் சிங்காசனத்தின் மேலும் குற்றமில்லாதபடிக்கு இல்லாதபடிக்கு அந்த பழி என் மேலும் என் தகப்பன் வீட்டின் மேலும் சுமரக் கடவது என்றால் அதற்கு ராஜா உனக்கு விரோதமாக பேசுகிறவனை என்னிடத்தில் கொண்டு வா அப்பொழுது அவன் இனி உன்னை தொடராதிருப்பான் என்றான் பின்னும் அவள் இரத்த பழி வாங்குகிறவர்கள் அழிம்பு செய்து என் குமாரனை அதம் பண்ண பெருகி போகாதபடிக்கு ராஜாவானவர் தம்முடைய தேவனாகிய கர்த்தரை நினைப்பாராக என்றாள் அதற்கு ராஜா உன் குமாரனுடைய மயிரில் ஒன்றாவது தரையில் விழுவதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான் அப்பொழுது அந்த ஸ்திரீ ராஜாவாகிய ஆண்டவனோட உமது அடியால் ஒரு வார்த்தை சொல்ல உத்தரவாக வேண்டும் என்றால் அவன் சொல்லு என்றான் அப்பொழுது அந்த ஸ்திரீ பின்னை ஏன் தேவனுடைய ஜனத்திற்கு விரோதமாய் இப்படிப்பட்ட நினைவை நீர் கொண்டிருக்கிறீர் துறத்துண்ட தம்முடையவனை ராஜா திரும்ப அழைக்காததினாலே ராஜா இப்பொழுது சொன்ன வார்த்தையினால் குற்றம் உள்ளவரை போல் இருக்கிறார் நாம் மறிப்பது நிச்சயம் திரும்ப சேரக்கூடாதபடிக்கு தரையிலே சுவருகிற தண்ணீரைப் போல் இருக்கிறோம் தேவன் ஜீவனை எடுத்துக் கொள்ளாமல் துரத்துண்டவன் முற்றிலும் தம்மை விட்டு விலக்கப்படாதிருக்கும் நினைவுகளை நினைக்கிறார் இப்போதும் நான் என் ஆண்டவனாகிய ராஜாவோடே இந்த வார்த்தையே பேச வந்த முகாந்திரம் என்னவென்றால் ஜனங்கள் எனக்கு பயமுண்டாக்கினதினால் நான் ராஜாவோடே பேச வந்தேன் ஒருவேளை ராஜா தமது அடியாளுடைய வார்த்தையின்படி செய்வார் என்று உமது அடியாளாகிய நான் நினைத்ததினாலும் வந்தேனே ஒழிய வேறில்லை என்னையும் என் குமாரனையும் ஏகமாய் தேவனுடைய சுதந்திரத்திற்கு புறம்பாக்கி அழிக்க நினைக்கிற மனுஷனுடைய கைக்கு தமது அடியாளை நீங்களாக்கி விடும்படிக்கு ராஜா கேட்பார் ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய வார்த்தை எனக்கு ஆறுதலாய் இருக்கும் என்று உமது அடியாளாகிய நான் எண்ணினேன் நன்மையையும் தீமையையும் கேட்கும்படி ராஜாவாகியின் ஆண்டவன் தேவனுடைய தூதனைப் போல் இருக்கிறார் இதற்காக உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்மோடை கூட இருக்கிறார் என்றால் அப்பொழுது ராஜா அந்த ஸ்திரிக்கு பிரதியுத்தரமாக நான் உன்னிடத்தில் கேட்கும் காரியத்தை நீ எனக்கு மறைக்க வேண்டாம் என்றான் அதற்கு அந்த ஸ்திரீ ராஜாவாகியின் ஆண்டவர் சொல்வாராக என்றால் அப்பொழுது ராஜா இதில் யோவாப் உனக்கு உட்கையா இருக்கவில்லையா என்று கேட்டான் அதற்கு ஸ்ரீ பிரதியுத்தரமாக ராஜாவாகியின் ஆண்டவன் சொன்னதற்கெல்லாம் வலது பக்கத்திலாவது இடது பக்கத்திலாவது விலகுவதற்கு ஒருவராலும் கூடாது என்று ராஜாவாகியின் ஆண்டவனுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் உமது அடியானாகிய யோவாப் தான் இதை எனக்கு கற்பித்து அவனை இந்த எல்லா வார்த்தைகளையும் உமது அடியாளின் வாயிலே போட்டான் நான் இந்த காரியத்தை உபமானமாய் பேசுகிறதற்கு உமது அடியானாகிய யோவாப் அதற்கு காரணமாயிருந்தான் ஆனாலும் தேசத்தில் நடக்கிறதை எல்லாம் அறிய என் ஆண்டவனுடைய ஞானம் தேவதூதனுடைய ஞானத்தை போல இருக்கிறது என்றால் அப்பொழுது ராஜா யோவாவை பார்த்து இதோ இந்த காரியத்தை செய்கிறேன் நீ போய் அப்சலோம் என்னும் பிள்ளையாண்டானை திரும்ப அழைத்துக் கொண்டு வா என்றான் அப்பொழுது யோவா தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி ராஜாவை வாழ்த்தி ராஜா தமது அடியானுடைய வார்த்தையின்படி செய்ததினால் என் ஆண்டவனாகிய ராஜாவின் கண்ணில் எனக்கு தய கிடைத்தது என்று இன்று உமது அடியானுக்கு தெரிய வந்தது என்றான் பின்பு யோவாப் எழுந்து கேசூருக்கு போய் அப்சலோமை எருசுலேமுக்கு அழைத்துக் கொண்டு வந்தான் ராஜா அவன் என் முகத்தை பார்க்க வேண்டியதில்லை தன் வீட்டுக்கு திரும்பி போகட்டும் என்றான் அப்படியே அப்சலோம் ராஜாவின் முகத்தை பார்க்காமல் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் இஸ்ரேவேலர் அனைவருக்குள்ளும் அப்சலோமை போல் சௌந்தர்யம் உள்ளவனும் கொள்ளப்பட்டவனும் இல்லை உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது அவன் தன் தலைமயிர் தனக்கு பாரமாய் இருப்பதினால் வருஷாந்தரம் சிறைத்துக் கொள்ளுவான் சிறைக்கும்போது அவன் தலைமயிர் ராஜாவுடைய நிறையின்படி இருநூறு சேக்கல் நிறையாயிருக்கும் அப்சலோமுக்கு மூன்று குமாரரும் தாமார் என்னும் பெயர் கொண்ட ஒரு குமாரத்தையும் பிறந்திருந்தார்கள் இவள் ரூபவதியான பெண்ணாயிருந்தால் அப்சலோம் ராஜாவின் முகத்தை காணாமலே இரண்டு வருஷம் எரிசிலேமிலே குடியிருந்தான் ஆகையால் அப்சுலோம் யோவாவை ராஜாவினிடத்தில் அனுப்பும்படி அழைப்பித்தான் அவனோ அவனிடத்திற்கு வரமாட்டேன் என்றான் இரண்டாம் விசையும் அவன் அழைத்து அனுப்பினான் அவன் வரமாட்டேன் என்றான் அப்பொழுது அவன் தன் வேலைக்காரரை பார்த்து இதோ என் நிலத்திற்கு அருகே யோவாவின் நிலம் இருக்கிறது அதிலே அவனுக்கு வார் கோதுமை விளைந்திருக்கிறது நீங்கள் போய் அதை தீக்கொளுத்தி போடுங்கள் என்றான் அப்படியே அப்சலோமின் வேலைக்காரர் அந்த நிலத்தை தீக்கொளுத்தி போட்டார்கள் அப்பொழுது யோவாப் எழுந்திருந்து இடத்தில் வீட்டிற்குள் போய் என்னுடைய நிலத்தை உம்முடைய வேலைக்காரர் தீக்கொளுத்தி போட்டது என்ன என்று அவனை கேட்டான் அப்சலோம் யோவாபை பார்த்து இதோ நான் ஏன் கேசூரில் இருந்து வந்தேன் நான் அங்கே இருந்து விட்டான் நலம் என்று ராஜாவுக்கு சொல்லும்படி உம்மை ராஜாவினிடத்தில் அனுப்புவதற்காக உம்மை இங்கே வரும்படி அழைப்பித்தேன் இப்போதும் நான் ராஜாவின் முகத்தை பார்க்கட்டும் என்மேல் குற்றம் இருந்தால் அவர் என்னை கொன்று போடட்டும் என்றான் யோ அப் ராஜாவினிடத்தில் போய் அதை அவனுக்கு அறிவித்த போது அப்சலோமை அழைப்பித்தான் அவன் ராஜாவினிடத்தில் வந்து ராஜாவுக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கினான் அப்பொழுது ராஜா முத்தமிட்டான் வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் பதினான்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சியோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோட கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்து நாலாயிரம் பேரையும் நிற்க கண்டேன் அல்லாமலும் பெருவெள்ள இறைச்சல் போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் மானத்திலிருந்து உண்டாக கேட்டேன் நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை மண்டலங்களை வாசிக்கிற ஓசையை போல் இருந்தது அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புது பாட்டை பாடினார்கள் அந்த பாட்டு பூமியிலிருந்து லட்சத்து பேரே அல்லாமல் ஒருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது ஸ்திரீகளால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள் இவர்களே கற்புள்ளவர்கள் இவர்களே ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே இவர்கள் மனுஷரில் இருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் வாயிலே பலனாக காணப்படவில்லை கொள்ளப்பட்டவர்கள் இவர்களுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசு இல்லாதவர்களாயிருக்கிறார்கள் பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியிலே பறக்க கண்டேன் அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜன கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள் அவர் நியாய தீர்ப்பு வந்தது வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுக்களையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான் வேறொரு தூதன் பின் சென்று பாபிலோன் மகா நகரம் விழுந்தது விழுந்தது தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாலே என்றான் அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்து கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினை ஆகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் பாதிக்கப்படுவான் அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும் மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இலைப்பாறுதல் இராது தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்த வான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான் பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன் அது கர்த்தருக்குள் மறிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இலைப்பாருவார்கள் அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம் ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று பின்பு நான் பார்த்தபோது இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் போர்க்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன் அப்பொழுது வேறொரு தூதன் தேவ ஆலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி பூமியின் பயிர் முதிர்ந்தது அறுக்கிறதற்கு காலம் வந்தது ஆகையால் உம்முடைய அறிவாளை நீட்டி அறுத்து விடும் என்று மிகுந்த சத்தமிட்டுச் சொன்னான் அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்தவர் தமது அறிவாலை பூமியின் மேல் நீட்டினார் பூமியின் விளைவு அறுப்புண்டது பின்பு வேறொரு தூதனும் கருக்குள்ள அறிவாளை பிடித்து கொண்டு பரலோகத்திலுள்ள தேவ ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தான் அக்கினியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அறிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி பூமியின் திராட்ச பழங்கள் பழுத்திருக்கிறது கருக்குள்ள உமது அறிவாளை நீட்டி அதன் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோடே சொன்னான் அப்பொழுது அந்த தூதன் தன் அறிவாலை பூமியின் மேலே நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான் நகரத்திற்கு புறம்பே உள்ள அந்த ஆலையிலே அது மிதிக்கப்பட்டது அந்த ஆலையிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு ஸ்தாதி தூரத்திற்கு இரத்தம் புறப்பட்டு குதிரைகளின் கடிவாளங்கள் மட்டும் பெருகி வந்தது சங்கீதம் அதிகாரம் நூற்று நாற்பது கர்த்தாவே பொல்லாத மனுஷனுக்கு என்னை தப்புவையும் கொடுமை உள்ளவனுக்கு என்னை விலக்கி ரட்சியையும் அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புக்களை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள் சர்ப்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள் அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது சேலா கர்த்தாவே துன்மார்க்கனுடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும் அவர்கள் என் நடைகளை கவிழ்க்க பார்க்கிறார்கள் அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள் வலியோரத்தில் வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை விரிக்கிறார்கள் சேலா நான் கர்த்தரை நோக்கி நீர் என் தேவன் என்றேன் கர்த்தாவே என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு செவி கொடும் ஆண்டவராகிய கர்த்தாவே ரட்சிப்பின் பலனே யுத்த நாளில் என் தலையை மூடினீர் கர்த்தாவே துன்மார்க்கனுடைய ஆசைகள் சித்தியாதபடி செய்யும் அவன் தன்னை உயர்த்தாதபடி அவனுடைய யோசனை நடந்தேற ஒட்டாதேயும் சேலா என்னை வளைந்து கொள்ளுகிறவர்களுடைய உதடுகளின் தீவினைகள் அவர்கள் தலைகளையே மூடுவதாக நெருப்பு தளல் அவர்கள் மேல் விழுவதாக அக்கினியிலும் அவர்கள் எழுந்திருக்க கூடாத தள்ளப்படுவார்களாக பொல்லாத நாவுள்ளவன் பூமியிலே நிலைப்பதில்லை கொடுமையான மனுஷனை பறக்கடிக்க அவனை வேட்டையாடும் சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன் நீதிமான்கள் உமது நாமத்தை துதிப்பார்கள் செம்மையானவர்கள் உமது சமூகத்தில் வாசம் பண்ணுவார்கள் இப்போது Amazon ஸ்போட்டிஃபை அமேசான் மற்றும் யூடியூப் ஆகியவற்றில் நமது பைபிள் முன்னூற்று அறுபத்தைந்து சேனல் கிடைக்கிறது ஃபாலோ பண்ணுங்க